ஊழல் வழக்கில் ஐஆர்எஸ் அதிகாரி முரளி மோகனை விடுவித்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி மதிவாணன் ஓய்வுக்கு பிறகு அளித்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த டி மதிவாணன் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஓய்வு பெற்றார். ஐஆர்எஸ் அதிகாரி முரளி மோகனுக்கு எதிரான ஊழல் வழக்கை ரத்து செய்து ஒற்றை வரியில் அவர் தீர்ப்பளித்தார். அந்த தீர்ப்பின் விவரம் அவர் ஓய்வு பெற்று எழுபத்தைந்து நாட்களுக்கு பிறகு இணையதளத்தில் பதிவேற்றப்பட்டது. இந்த தீர்ப்பை எதிர்த்து சிபிஐ தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அபய் எஸ் ஓகா, ஏஜி மாசி ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்தது. சென்னை உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளரிடம் இருந்து தீர்ப்பின் விவரங்களை அறிக்கையாக கேட்டு பெற்றது. அந்த அறிக்கையை பரிசீலித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வுக்கு பிறகு நீதிபதி டி மதிவாணனின் அளித்த தீர்ப்பை ரத்து செய்ததுடன் ஊழல் வழக்கை மீண்டும் விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.